ஹலோ கைஸ், Anna சீரியலில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாருல அவங்க அப்பா கிட்ட, இந்த மாதிரி எனக்கு இன்னொரு கல்யாணம் வந்து நான் பண்ணிக்கிறேன்ப்பா, எனக்கு நீங்கள் பொண்ணு மட்டும் பாருங்கள், நான் வந்து தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா வந்து மண்டபம்லாம் ரெடி பண்ணி பொண்ணும் பார்த்து இந்த கல்யாணத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. முத்துப்பாண்டி மாப்பிள்ளை வேஷத்தில் வந்துட்டாரு. அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டாங்க மண்டபத்துக்கு. பொண்ணும் பொண்ணு அவங்க வீட்லேயும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து பட்டாசுலாம் வெடிச்சு தடபுடலாக வந்து சீர்லாம் எடுத்துன்னு வராரு. கூட எசக்கியும் வராங்க, எல்லாரும் வராங்க. சண்முகம் தாங்க சிரித்த முகமாக அப்படியே ஹாப்பியாக வந்திருந்தாங்க. மற்றவங்க எல்லாருக்கும் சமூகம், சண்முகம் தவிர சொல்கிறேன், சிரித்த முகமாக சண்முகம் வந்தார். அதே மாதிரி சவுந்தர பாண்டி அவங்க அக்கா அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து சோகமாக தான் இருந்தாங்க, கோவமாக இருந்தாங்க. நம்ம முத்து பாண்டி வந்து மேடையில் உட்காந்துட்டாரு. ஓகேவா, மேடையில் உட்காஞ்சி மாலை போட்டு பக்கத்தில் பொண்ணும் உட்காஞ்சி அதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. கீழே வந்து கரெக்டாக முத்துப்பாண்டிக்கு எதிர்க்க அப்படியே முன்னாடி வந்து எசகி உட்காந்துட்ருப்பாங்க. எசகி பார்த்தோன்னே கண்ணெலாம் கலங்கும், முத்துப்பாண்டிக்கும் கண் கலங்கும். எசகியை பார்த்ததும் அவர் அப்படியே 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 உட்காந்துட்ருப்பார். தாலி எடுத்து கொடுக்குற சீன்லாம் வந்துடும். எல்லார்கிட்டையும் அர்ச்சனை வாங்கிடுவாங்க. ஓகே, அதெல்லாம் நடக்கும். முத்துப்பாண்டி அப்படியே கண் கலங்கிட்டே இருப்பார். சரி தாலி கட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது கட்ட கட்ட போவார், அப்படியே பின்னாடி வந்துடுவார். கட்டாமல் ஏஞ்சி தாலி தூக்கி போட்டு எசகியை வந்து ஒரு ஹக் பண்ணுவார். ஓகே, இதெல்லாம் நடக்குது. ஓகே, சண் சண்முகமும் சந்தோஷப்படுவோம், எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அவங்க அப்பா நம்ம நினச்ச மாதிரி கோவப்படுவார், ஏன்டா இப்படி பண்ண அதெல்லாம் பண்ண. ஓகே, இதெல்லாம் ஓகே. இப்போ இது மூலியமாக சண்முகம் என்ன சொல்ல வராருன்னு தான் தெரில. ஏன்னா முத்துப்பாண்டியும் வந்து எசக்கி வந்து இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட அவளை அனுப்புங்கன்ட்டு கெஞ்சின ஆள் தான். ஓகேங்களா. ஆனால் ஃபஸ்ட்டே இது பண்ணி தான் எப்படி தானே வாழ்ந்துருக்க போகிறாங்க, அதுவும் தெரில எனக்கு. அதுதான் இது மூலியமாக சண்முகம் இப்போ என்ன சொல்ல வராருன்னு நாளைக்கு தான் தெரியும். இப்போ நான் சொன்னதே பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோட் தான். ஸோ இப்போ நடந்ததெல்லாம் தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் எபிசோட் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதான் சொன்னேன், இது இது முன்னாடியே நடந்திருந்தால் இப்படி நடந்துகிட்ருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்போ இப்போவும் என்ன ஆக போகுது, முத்துப்பாண்டியும் அசகியும் அவங்க முத்துப்பாண்டி வீட்டில் தான் போய் வாழ போகிறாங்க, அதானே நடக்க போகுது. இது சரி, ஓகே, இது சண்முகம் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். லெட்ஸ் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.